Jai Varahi. என் அன்பு குழந்தையே, அழகான தங்கமே, வாழ்க்கையில் எல்லா நேரமும் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறாய். கஷ்டப்பட வேண்டாம் என்று சொன்னாலும் கேட்கவா போகிறாய்? வாழ்வில் நீ கஷ்டப்படுவது என்னால் தாங்க முடியவில்லை. உன்னுடைய வாழ்க்கைக்கு நிச்சயமாகவே சத்தியமாகவே நல்லதொரு பாதையை காட்டுவேன். நீ நினைப்பது போலெல்லாம் அல்ல, வித்தியாசமான பாதையை காட்டுவேன். அந்த பாதையில் நீ பயணம் செய்யும் பொழுது நிச்சயமாக நிறைய நிறைய நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். என்று சில கஷ்டமான சூழ்நிலைகள் இருக்கும் பட்சத்திலும் உன்னுடைய வாழ்க்கையை நான் உயர்த்துவேன் என்று நம்பிக்கையை கொடுக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்லும் அசரீரியான வாக்குகளை மனதில் வைத்து உன்னுடைய அத்தனை விஷயத்தையும் மனதில் எதிர்மறையாக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் போட்டு குழியை தோண்டி போட்டு புதைத்துவிடு. எப்பொழுதும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, எதிர்மறையாக யோசிக்காதீர்கள். அது உங்களுக்கே வினையாகிவிடும். நேராக நேர்மறையான விஷயங்களை பற்றி யோசியுங்கள். உங்கள் வாழ்வில் செல்வங்களும் வளங்களும் கிடைக்கும். எப்பொழுதும் உனக்கு சொல்வது நான் இதுதான். ஆனால் எத்தனை நாள் எத்தனை பொழுது நீ கேட்கிறாய்? கேட்பதே அல்ல, எல்லா பொழுதும் மன வருத்தங்களோடு இருக்கிறாய். வாராகியுடைய பிள்ளை எப்பேற்பட்ட பிள்ளை? அந்த பிள்ளைக்கு வேறு யாராவது ஒரு நபராவது தேவையா பாதுகாக்க? வாராகி மட்டுமே போதும் தானே? இந்த வாராகி ஆகிய தெய்வத்தை நம்பும் பொழுது அனைவரும் எல்லா இடத்திலும் முடிவு செய்ய வேண்டியது, நான் வணங்கும் தெய்வம் சக்தி வாய்ந்தது. இந்த தெய்வத்தை எப்பொழுதும் நான் நம்புகிறேன், நம்பி நான் நலமும் வளமும் பெறுவேன் என்று. நீங்கள் வணங்கும் தெய்வம் ஒரு நாளும் ஒரு பொழுதும் உங்களை கஷ்டப்படுத்தவே வைக்காது. நேரங்கள் அப்படி நடந்தாலும் அதிலிருந்து மீண்டு உங்களை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் தான் எங்களிடம் உள்ளது. அதனால் தெய்வத்தை நம்புங்கள், வாழ்க்கையில் செழிப்புகள் கிடைக்கும். அதுவும் நீ வணங்குவதோ வாராகி, அனைவருக்கும் மிகப்பெரியவள். நிச்சயமாக நீங்கள் துவண்டு போய் கிடைக்கும் சமயத்தில் தட்டி கொடுத்து உங்களை தலை நிமிர வைத்து இந்த தெய்வமாகிய நான் உன்னுடைய வாழ்வில் இன்பத்திலேயும் துன்பத்திலேயும் எல்லா நிமிஷத்திலேயும் உனக்கு அற்புதத்தை மட்டுமே செய்வேன். என்றும் உன் வாழ்வில் அற்புதங்களை மட்டுமே செய்வேன். பொறுமையோடு இருங்கள். எதற்கு கவலை? யாரை பார்த்தாலும் பயம், பதட்டம், நடுக்கம் இது மட்டுமே தானே இருக்கிறது. பதட்டம், நடுக்கம், பயம் இதெல்லாம் எதற்கு? ஒரு மனிதனை பார்த்து பயப்படுவது எதற்கு? அப்படி என்ன தவறு செய்து விட்டீர்கள்? முதலில் பயப்படாதீர்கள். நீங்கள் என்னுடைய பிள்ளை. உங்களை காவல் காப்பதும் உங்களை வழி நடத்துவதும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் துணையாக இருப்பதும் இங்கு நான். அதனால் பயம் இல்லாமல் சந்தோஷமாக இருங்கள். இந்த வாராகியானவள் உனக்கு முன்னும் பின்னும் அனைத்து இடத்திலும் பக்க பலமாக இருக்கிறேன் என்று சில பேர் சொல்லலாம். தெய்வம் உனக்கு இல்லை, துணையாக இல்லை, அதனால்தான் உனக்கு தவறு தவறாக நடக்கிறது என்று. ஆனால் நன்றாக சொல், உனக்கு தெய்வம் துணையாக இல்லையா? எல்லா நேரமும் நீ தனிமையில்தான் இருக்கிறாயா? வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் துரோகத்தை தான் செய்கிறதா? நீயே சொல் பார்க்கலாம். சொல்ல முடியாது. ஏனென்றால் வாழ்க்கை உனக்கு நல்ல விஷயத்தையே செய்கிறது. நீ எவ்வளவு பெரிய நல்லவள். நீ உன்னுடைய வாழ்வில் என்னென்ன மாதிரியான அற்புதத்தை எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய் என்பது அனைத்தும் எங்களுக்கு தெரியும். எந்த நிலைமையிலையும் உன்னை கஷ்டப்படுத்த நான் விரும்பவில்லை. அதனால் உனக்கு நல்ல விஷயத்தையும் நல்ல நல்ல வழிகளையும் காட்டுகிறேன். என்னுடைய கையை இறுக்கமாக பிடித்து கொண்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பொன்னாக என்னோடு சேர்ந்து நடக்க முயற்சிகளை செய்யுங்கள். நீங்கள் முயற்சி செய்யும் உன்னுடைய முயற்சியிலேயும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலேயும் வெற்றிகளை மட்டுமே வந்து உனக்கு தருவேன். வாராகியை யாரும் சாதாரணமாக நினைத்து உங்களுக்குள் நீங்களே எப்பொழுதும் தவறான ஒரு விஷயத்தை செய்துவிட்டு நான் தவறு செய்துவிட்டேன், வாராகியை நான் இப்படியெல்லாம் நினைக்கவில்லை, அப்படியெல்லாம் நினைக்கவில்லை என்று நினைக்காதீர்கள். வாராகி என்றும் எல்லா நிலையிலும் நன்மைகளை மட்டுமே செய்பவள். அப்படி இருப்பவள் உனக்கு மட்டும் எப்படி துரோகத்தை செய்வேன்? எல்லாமும் பாடம் மட்டுமே. பாடத்தை அனுபவித்தாய், கவலையை அனுபவித்தாய். அதே நேரம் சந்தோஷத்தையும் அனுபவிப்பாய். இதில் எந்த ஒரு மாற்றமும் அல்ல. நம்பிக்கைதான். தெய்வத்தின் மீது நீங்கள் வைக்கும் நம்பிக்கையில்தான் இருக்கிறது வாழ்க்கை. நம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்திலேயும் செயல்படுங்கள். நீங்கள் துவங்கும் சுபகாரியத்தில் வெற்றிகள் உண்டாகட்டும். கவலைகள் உங்களை விட்டு விலகி பல பேருக்கு உதவி செய்யும் மனநிலைமை, அதாவது வாழ்க்கையில் உயர்வு. பல காசு உங்களுக்கு கொடுத்தேன், ஆனால் அதாவது ஒரு வழியில் வந்தால் அதை உங்கள் குடும்பத்திற்காக உபயோகப்படுத்துவீர்கள். உங்களுக்கு பலவிதமான வரவுகளை கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன செய்வீர்கள்? மற்றவர்களுக்கும் உதவிகளை செய்வீர்கள். அந்த மனம் கொண்டவர்கள்தான் நீங்கள். அதனால் உங்களுடைய மனதுக்கு ஏற்ற மாதிரியே நல்லதும் நடக்கும். வாழ்க்கையில் நிறைய நிறைய செல்வங்களும் உங்கள் வாழ்வில் கிடைக்கும். நிம்மதியாக தூங்கி நிம்மதியாக எழுந்து அடுத்தடுத்தடுத்தடுத்து என்னென்ன வேலையை செய்ய வேண்டும், ஏதேது வேலையை செய்ய வேண்டும் என்று உங்களுடைய வாழ்க்கையில் வேலை செய்வதற்கான வேலையை பாருங்கள். தொடர்ந்து கஷ்டத்தோடும் தொடர்ந்து எல்லா விதத்திலும் நஷ்டங்களோடும் இருக்காதீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்வில் பலவிதமான சந்தோஷத்தை பார்க்க போகிறீர்கள். இந்த நேரத்தில் இவன் என்னை இப்படி நினைக்கிறான், அவன் என்னை அப்படி நினைக்கிறான் என்று யாரையும் எப்பொழுதும் குறை சொல்லிக்கொண்டு உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளாதீர்கள். நீங்கள்தான் உங்களுக்கு பாதுகாப்பு, மற்றவன் அல்ல. எல்லாரும் பாதியில் வந்துவிட்டு பாதியில் போபவர்கள் மட்டுமே. நீ என்றும் என்னுடைய பிள்ளையாகவே இருப்பாய். எப்பொழுதும் உனக்கு நான் காவலாகவே இருப்பேன். அசரீரியான வாக்குகளை கேட்டு மனதில் எப்பொழுதும் நமக்கு தெய்வம் இருக்கிறது என்று நம்புங்கள். நீங்கள் நம்ப நம்ப உங்களுடைய வாழ்வில் எல்லாமும் சிறப்பானதாகவே இருக்கும். எல்லாமும் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமானதாகவும் இருக்கும். எல்லா நிமிஷமும் உங்களுக்கானது. எல்லா நிமிஷமும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு நான் தரும் பரிசு. புரிந்ததா? எல்லாமும் உங்களுக்கு நான் கொடுக்கும் பரிசு. இந்த பரிசுகளை பெற்று சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.